வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் செங்கல் சூளையை நம்ம ராஜா வந்து விலைக்கு வாங்கி மாஸ் காட்டுறாங்க. அதிர்ச்சியில் சாமுண்டேஸ்வரி இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா செம்ம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம ராஜராஜா வந்து நம்ம கார்த்தியை சந்திச்சு, மாப்பிள்ளை நாளைக்கு காலையில் செங்கல் சூளையை வந்து 7 அங்கே வந்து விலைக்கு வந்து கொடுக்க டீலிங் வந்து நடக்குது. கண்டிப்பாக அந்த செங்கல் சூளை அடுத்த ஆளுக்கு கைக்கு வந்து போகக்கூடாது, அந்த ஏலத்தில் நீங்கள் வந்து பிடிச்சிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜா சரி நான் அதுக்கு ஏற்பாடுகள் பண்ணுறேன் மாமா அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கண்ணில் மண்ணை தூவிட்டு எப்படியாவது அந்த நம்ம மாப்பிள்ளைக்கு சொந்தமாக்கிறணும் அப்படின்னு வந்து சந்திரகலா ஒரு ஸ்கெட்சை போட்டு வச்சுருக்காங்க. அதை தவிடு பொடி ஆக்கும் விதமாக நம்ம ராஜா வந்து ஒரு பெரிய அவங்க பிஸ்னஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி, இது ஏலத்தில் வருது, இந்த செங்கல் சூளையை எவ்வளோ அமௌண்ட் ஆனாலும் சரி அதை நம்ம தான் எடுத்து ஆகணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உங்களுக்காக இதை பண்ணலாம் சார் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இதில் என் பேர் அடிபடாம வந்து பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வராது, நான் வாங்குறதாட்டு தான் வந்து வரோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. நான் நாளைக்கு கரெக்டாக காலையில் 9 மணிக்கு ஏழை வந்து பிடிக்கிறதுக்கு வந்துடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா அந்த செங்கல் சூளைக்கு நாளைக்கு டீலிங் வரவங்கள்ட்ட வந்து அவங்கள வாங்க விடாமல் நம்ம அதை வாங்கி நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள மூலமாக அதை வாங்கிடணும், அப்போ தான் அக்காளுக்கு சந்தேகம் வராது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தங்களை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க நம்ம சந்திரகலா. அவங்ககிட்ட இருந்து நம்ம கைக்கு மாறி வந்து ரெஜிஸ்டர் வந்து என் கணவர் சிவனாண்டி பேரில் பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இவ்வளோ நாளும் என் கணவர் வந்து எந்த கம்பெனிக்குமே முதலாளியாக இருந்தது கிடையாது. அவரை முதலாளியாக பாக்கித்து நான் சந்தோஷப்படணும். அதோட இந்த டிரைவர் பையன் இந்த செங்கல் சூளையை வச்சு தானே இவ்வளோ தூரம் துள்ளுனா, இவனுக்கு ஆட்டத்துக்கு இது முடிவு கட்டுறதுக்கு சரியான சந்தர்ப்பம். என் அக்கா காரிக்கு சொந்தமான செங்கல் சூளை என்னோட கணவருக்கு சொந்தமாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொதித்து எழுறாங்க. காலையில் டீலிங் வந்து ஏலத்தில் வரக்கூடிய டீலிங் வந்து போக போகுது. அதோட வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திரா போகலாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அக்கா நீ எதுக்கு அப்படின்னு வந்து சொன்னோம். என்னடி சொல்கிற, இன்னைக்கு தானே செங்கல் சூளை ஏலத்துக்கு வருது, அதான் நல்ல விலைக்கு வர கேட்க நேரம் யாராவது இதை வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அடடா அக்கா இதெல்லாம் நான் பார்த்துக்க மாட்டேனா, நீ வந்து வீட்டில் இருக்கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போ, நான் இதெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது, அந்த டிரைவர் பையன் எங்கேயாவது மூக்க நுழைச்சி அவன் வாங்கிட போகிறான், அதுக்காக தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரிக்கா அப்போ நீனும் கூட வா அப்படின்னு வந்து சந்திரா வந்து கூட்டிகிட்டு வராங்க. இந்த சைடு பார்த்தா ஒவ்வொருத்தரும் வந்து பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன். அவங்க வந்து ஏலத்தை வந்து சொல்லி அமௌண்ட்டை கூட்டிகிட்டே போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சந்திராக்கு கறி கிழங்கும் என்னடா அமௌண்ட்டை கூட்டிகிட்டே போகிறாங்க. நம்ம வந்து இந்த அமௌண்ட்டை கொடுத்து வாங்கிடலான்னு பார்த்தா இப்போ அக்கா கூடவே இருக்கா, ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே வந்து நம்மளால் கொடுத்து வாங்க முடியாது. ஆனால் இங்கே வந்திருக்கவங்க பார்த்தா அடித்து பிடிச்சி வந்து வாங்குறது போகிறது மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. இந்த செங்கல் சூளை எப்படியாவது வந்து என் கணவருக்கு பேருக்கு ஆக்கணும், அதுதான் என் திட்டம். ஆனால் இப்போ கூடவே அக்கா இருந்துக்கிட்டு நம்மளை ஒரு வழி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபம் கொந்தளிப்போட இருக்காங்க. ஆனால் நம்ம ராஜா ஏற்பாடு பண்ண ஆள் எவ்வளோ ரூபா ஆனாலும் பரவாயில்ல, இதை ஏலத்தில் எடுத்தே தீரணும் அப்படின்னு வந்து அவங்க சொல்ல ரூபாய்க்கு அதை எடுக்க தயாராகிட்டாங்க. இதை பார்த்து அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சந்திரா. என்னடா இது வந்து எவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கொடுத்து எடுக்கிறதுக்கும் இந்த செங்கல் சூளைக்கு ஆள் இருக்குது, நம்ம என்னென்னா ஈஸியாக அலைக்கா தூக்கிட்டு போயிடலான்னு பார்த்தோம், ஆனால் அது நடக்காது போல் இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நல்ல விலைக்கு சந்திரா அவங்க அந்த கம்பெனிக்காரங்க கேட்காங்களா, அவங்களுக்கே இதை கொடுத்துருவோம், இதை முடிச்சிருவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல நம்ம ராஜாவின் நாள் அந்த செங்கல் சூளையை வாங்கிறாங்க. அதோட அவங்களுக்கு பத்திரமா முடிச்சு கொடுத்து நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு கையிலேருந்து அவங்க கைக்கு மாறுது. அப்போ தான் இதெல்லாம் யார் ஏற்பாடில் நடந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா கோட்டு சூட்டோட வந்து மாஸ்க் காட்டுறாங்க. இதை பார்த்து அரண்டு போகிறாங்க. இந்த டிரைவர் பையனுக்கு வந்து இப்படி ஒரு பித்தலாட்டம் பண்ணி அந்த இடத்த வந்து அவனுக்கு பேருக்கு ஆக்கிட்டான். நம்ம இவனுக்கு பயந்து தான் அந்த செங்கல் சூளையை வந்து விற்றோம். இவனால் தொழிலாளர்கள் வந்து யாருமே இவன் இல்லாட்டினா வரமாட்டோம்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம விற்றா இப்போ நம்ம அதிர்ஷ்ட கம்பெனி, நம்ம முத முத சம்பாதிச்சு வாங்கின கம்பெனி மறுபடியும் வந்து இந்த டிரைவர் பயிலுக்கே வந்து போய் சேருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. என் மாப்பிள்ளைக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து எங்கள் காளியம்மா அத்தை பயங்கரமாக ஸ்கெட்சு போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒர்க் அவுட் ஆகாமல் எல்லாம் தவிடுபடி ஆக்கி கடைசியில் இவனே ஆட்டையை போட்டுட்டானா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. தொழிலாளர்கள் நம்ம ராஜா தான் வந்து இந்த கம்பெனியை வாங்கியிருக்காங்க. அவர் பெரிய முதலாளி, அவர் வந்து நினச்சா என்னென்னமோ செய்யலாம். ஆனால் இந்த சாமுண்டேஸ்வரி மேடத்துக்கிட்ட டிரைவராக வேலை பார்த்து ரெண்டு குடும்பத்தையும் ஒன்று சேர்க்க தான் வந்திருக்காரு. இப்போது நம்ம அந்த செங்கல் சூளையை அவர் தான் வாங்கியிருக்காரு அப்படின்னு வந்து தெரிஞ்சு சந்தோஷமாட்டு அவங்க வந்து நம்ம ராஜாவை அப்படியே வரவேற்கணும், மாலையும் கழுத்து மாட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜாவுக்கு வந்து புதிய முதலாளிக்கு மாலையை போடுவோம் அப்படின்னு வந்து கொண்டு வராங்க. பக்கத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி பார்த்து வயித்தெரிச்சலோடு இருக்காங்க. என்னடா நம்ம இந்த தொழிலாளர்களை பழி வாங்கணும் அப்படின்னு வந்து நினச்சோம், அது மறுபடியும் இந்த ராஜாவே வந்து ஓனர் ஆகிட்டாரே அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்காங்க. சந்திராவை நம்பி இந்த கம்பெனியை கொடுத்து மோசம் ஆகிட்டோம். இது நம்ம சொந்தமாக சம்பாதிச்சு வாங்கின முத கம்பெனி, இது நம்ம அதிர்ஷ்ட கம்பெனி, இது வந்து நம்ம கைக்கு வந்த பிறகு தான் நம்மளுக்கு ஒவ்வொரு கம்பெனியாக வந்து பெருகிச்சு. இப்போ இது நம்ம கை நழுவிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ண, விதி வசமாக இவன் வந்து பெரிய தில்லாலங்கடி வேலை பார்த்து இந்த கம்பெனியை அவனுக்கு சொந்தமாகிட்டான். ராஜ சேதுபதியோட பேரனாச்ச, அவன் என்னதையும் சேர்த்துருவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதோட நம்ம ராஜாவை பார்த்து இந்த பாரு, இந்த கம்பெனியை என்கிட்ட இருந்து சாதுரியமாக உன் ஆட்களை வச்சு நம்ப வச்சு நீ வாங்கிட்ட, ஆனால் நீ தப்பு கணக்கு போட்டுட்ட, ஆனால் நான் உன்னை விட போகிறது இல்லைடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இந்த அக்கா நீ ஒன்று பண்ணலாம், இந்த ராஜா பயலுக்கு நெத்தியடி ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சந்திரா, நம்ம என்னென்னமோ செய்து பார்த்தோம், எல்லாத்துலேயும் நம்ம தோல்வியை தான் சந்திச்சிருக்கோம் அவனுக்கு எதிராக செய்தது அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல, அக்கா நீ கவலைப்படாத, இந்த டிரைவர் பயலுக்கு நெத்தி அடினா நம்ம ரேவதிக்கு இன்னொரு மாப்பிள்ளை பார்த்து அவளுக்கு இன்னொரு கல்யாணம் வந்து ரெடி பண்ணணும், அப்போ தான் இவனுக்கு நெத்தியடி கொடுத்த மாதிரி இருக்கும். நீ சொல்லதும் சரிதான், இப்போ இருக்கிற நிலமையில நம்ம ரேவதி இதுக்கு சம்மதிக்க மாட்டாள் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அக்கா நம்ம சம்மதிக்க வைக்கணும், எல்லாம் நம்ம அவளை கேட்டால் முடிவெடுக்கோம், நம்ம முடிவை தானே அவளை கேட்க முடியா வைக்கிறோம், இதையும் நீ வந்து முடிவெடுக்கணும். ஆமாம், ஆனால் இப்போ வந்து நான் எதுவுமே அவள்கிட்ட சொல்ல முடியாது, என் பொண்ணு இப்போ தான் ஒரு தவறான முடிவு எடுத்து வந்து இப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கு, அதுக்கு பிறகு நம்ம சுயநலத்துக்காண்டி என் பொண்ணை ஒன்றும் பண்ண முடியாது சந்திரா, ஆனால் பார்த்துக்கலாம் இதை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், அக்கா நீ வந்து நான் சொன்னால் கேட்க மாட்டேன், நான் அதுதான் கரெக்டு, இந்த ரேவதியையும் ராஜாவையும் எக்காரணத்துக்குன்னா ஒன்று சேர்ந்துடக்கூடாது, அவங்க ஒன்று சேராமல் இருக்கணும்னா இதை தவிர வேறு வழி இல்லைக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம், பொறுத்து இருந்து தான் இதை செய்ய முடியும் சந்திரா, நீ சொல்ல பிளான் எனக்கு தெரியுது, ஆனால் இந்த ரேவதி மனசில் இந்த ராஜா என்னமோ இருக்கான், அதனால அவள் கண்டிப்பாக நிச்சயமாக இதை ஒத்துக்கிட மாட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. கரைப்பார் கரைச்சா கல்லும் கரையும், நம்ம வந்து கரைச்சி பார்க்கலாம்க்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி விடு சந்திரா, இப்போ வந்து இவன் இந்த செங்கல் சூளையை எடுத்துட்டானா கண்டிப்பாக இவனை நம்ம ஏதாவது ஒரு வகையில் லாக் பண்ணலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து சொல்கிறாங்க.